சின்னுவும் அலைபேசியும். ஒரு நாள் சின்னு ஒரு சிறிய மின்னும் அலைபேசியை கண்டது. அது மிகவும் கவர்ச்சியாக இருந்தது. மின்னு, சின்னு, வா விளையாடலாம் என்று அழைத்த போதும் சின்னு அதை கவனிக்காமல் அலைபேசியிலேயே மூழ்கிப் போயிருந்தது. மின்னு வருத்தத்துடன், சின்னு, இந்த அலைபேசியை விட நம் நட்புடன் விளையாடுவது எவ்வளவு மகிழ்ச்சி தரும். நீ விளையாடுவதை மறந்துவிட்டாய் என்று கூறியது. வெளியுலகின் அழகு. மின்னு சின்னுவை பிடித்து வெளியே இழுத்து, பார் சின்னு, மரங்களின் அடியிலும் பச்சை இலைகளின் நடுவிலும் தான் நமது விளையாட்டுகளின் சந்தோஷம் இருக்கிறது. வா, ஒன்றாக செல்வோம் என்று மரங்களின் அருகே அழைத்துச் சென்றது. சின்னுவுக்கு இப்போது அந்த அலைபேசியை விட வெளியே மகிழ்ச்சியாக இருந்தது. இருவரும் சேர்ந்து விளையாடுதல். அவர்கள் போகும் வழியெல்லாம் சின்ன சின்ன பூச்சிகளை பார்த்தும் தரையில் உள்ள பொருட்களை சேகரித்தும் சிரித்தும் புதிய விளையாட்டுகளை விளையாடியும் சென்றனர். சின்னுவுக்கு இப்போது அலைபேசியை விட இந்த விளையாட்டில் அதிக மகிழ்ச்சி கிடைத்தது. சாகசங்களின் உலகம். ஒரு நாள் மின்னு பெரிய தூண்டிலுடன் மீன் பிடிக்கச் சென்றபோது சின்னு மரத்திலிருந்து விழுந்த பழக்கூடையினுள் உட்கார்ந்து, நான் தான் மீன் பிடிக்கும் படகு, என்னையும் மீன் பிடிக்க அழைத்துச் செல் என்றது. இன்னொரு நாள் மின்னு நீண்ட குச்சியால் ஆழமான ஆற்றை அளக்க முயன்றது. அதற்கு சின்னு உதவி செய்தது. மழை மற்றும் நட்பின் நிழல். அவர்கள் ஆற்றில் படகில் பயணம் செய்யும்போது திடீரென்று பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. மின்னு பயப்படவில்லை. அது தான் கொண்டு வந்திருந்த பெரிய இலையை ஒரு குடையைப் போல பிடித்து சின்னுவின் மீது மழை படாமல் பாதுகாத்தது. மழை பெய்து ஆறு பெருக்கெடுத்து ஓடினாலும் அவர்களின் நட்பின் பாசம் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு இதமான சூழலை உருவாக்கியது. மகிழ்ச்சியும் பாடமும். இறுதியில் இருவரும் வீட்டிற்கு திரும்பியபோது சின்னு படுக்கையில் ஓய்வெடுத்துக் கொண்டே மின்னுவுக்கு நன்றி கூறியது. நண்பனே மின்னு, இன்று எனக்கு ஒரு பெரிய பாடம் கிடைத்தது. இந்த சிறிய அலைபேசியை விடவும் நமது விளையாட்டுகள், இயற்கை மற்றும் நம் நட்பே பெரிய மகிழ்ச்சிக்கும் சாகசத்துக்கும் ஆதாரம். இனிமேல் நான் வெளிப்புற விளையாட்டை அலட்சியம் செய்ய மாட்டேன் என்று மகிழ்ச்சியுடன் சிரித்தது. மின்னுவும் சிரித்து அதை அன்புடன் அணைத்துக் கொண்டது. இந்த கதையிலிருந்து குழந்தைகளுக்கு பாடம்: அலைபேசி மற்றும் பிற எலக்ட்ரானிக் சாதனங்கள் நல்லவை என்றாலும் வெளிப்புற விளையாட்டுகள், இயற்கை மற்றும் நண்பர்களுடன் இருப்பதுதான் நமக்கு உண்மையான மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் தருகிறது.